திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் நகராட்சிக்குட்பட்ட 7வது வார்டு பிலால் நகர் பகுதியில் சிமெண்ட் சாலை மற்றும் கால்வாய் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. கட்டுமான பணிகளை அப்பகுதியின் கவுன்சிலரான சுரேஷ் தனது ஆதரவாளர்களுடன் சென்று ஆய்வு மேற்கொண்டிருந்த போது அங்கு கூடியிருந்த பொதுமக்கள் சிலர், ஏன் ஒரு பக்கம் மட்டும் கால்வாய் அமைக்கிறீர்கள், இரண்டு பக்கங்களிலும் கால்வாய் அமைத்துக் கொடுங்கள் என கேட்டுள்ளனர். இதற்கு உரிய முறையில் பதில் அளிக்காமல் கேள்வி கேட்ட பெண்ணை பார்த்து காசு வாங்கிக் கொண்டுதானே ஓட்டு போட்டீர்கள் என பேசியும் வீடியோ எடுக்கிறீர்களா, உங்களால் என்ன செய்ய முடியுமோ செய்து கொள்ளுங்கள் என அலட்சியமாக பதிலளித்துள்ளார். இது குறித்த வீடியோ சமூக வலைதளங்களில் பரவி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
நீங்க இது வரைக்கும் எலெக்ஷன் எத்தனை முறை வந்துக்கிறீங்க? இந்த தெரு பக்கம் வந்துக்கிறீங்களா?
என்ன என்ன வரணும் வந்து?
என்னத்துக்கு வரணும்? அப்ப ஓட்டு கேட்கிறப்ப கேட்டீங்க.
என்ன வரணும் வந்து? என்ன கேட்டாங்க?
ஓட்டு துட்டு, ஓ, அப்படியே எடு வீடு.
துட்டு வாங்கினாலும் ஓட்டு போட்டேன்.
இவங்க காசு கொடுத்து ஓட்டு வாங்குறேன்னு நாங்க சொல்றோம்.
எடு, அப்படியே எடு, எடுத்து இதுக்கு அனுப்பு.
ஓட்டு எல்லாமே பிளாக்னு நாங்க சொல்றோம்.
இதுக்கு அனுப்பு.
ஏம்மா, அப்ப கேட்கறது பத்தி கேளும்மா.
நீ காசு கொடுத்தா காசு நான்
அது வந்து யாரும் எதுவும் கேட்கக்கூடாதாண்ணா?
அப்ப நீங்க ஓட்டு காசு கொடுத்து வாங்கிட்டீங்களா?
ஏன்னா?
ஜெயிச்சு
எதுவும் கேட்கக்கூடாதா? அப்போ நாங்கள் காவா ரோடு வசதி எதுவும் கேட்கக்கூடாதா?
உங்களுக்கு என்ன வசதி செஞ்சு கொடுக்குறீங்க?
ஏமா, இதெல்லாம் காவா யார் போட்டுறாங்க? காவா யார் போட்டுறாங்க?
யோ, கவர்மெண்ட் போட்டு தருதுண்ணா. இவங்க ஒன்றும் போட்டு அவர் தான் கவுன்சிலர் தான் கேட்க முடியும். அவர் தான் கவுன்சிலரு.
சொல்றாங்க.